ஆச்சி இல்ல இல்லை நம்ம ஊருக்கு இல்ல இல்ல மத்த மத்தேனப்பா நீனா இல்ல அப்பாஜி இல்ல அவுச்சி இல்ல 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 இல்லே இல்ல அல்ல நம்ம தன் மனி இல்லை அவ்ச்சாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இல்லை இல்லை ஆ இல்லை நம்ம என்ன பட்டை எல்லாம் தூக்கம் பண்ணிட்டு நான் இன்னும் தூக்கம் பண்ணிட்டுலாம் அங்கே வந்து பைக் நகை பேக் எல்லாம் தன் கொட்டு ஓகே மத்த ஏன் நடக்கத்தி மத்த இல்லை இல்லை மத்த என் சமைச்சரா வீடியோ கால் மாடி ஏ பேட பேட ஏழுத்தாயிரம் oh,

ಅಲ್ಲೇ ಇಷ್ಟ ಎಷ್ಟೋತ್ ನಾನು ಗರಾಕತ್ತೆ ಇಲ್ಲಿ ಬಂದ್ ವಾಯ್ ವಾ ದಾ ಫೋನ್ ಇತಕೋ ಅಂತ ಕುಂತಿದೆ ಅದಕ್ಕ ಅನ್ಕೊಂಡೆ ನಂದ ನಂದ ಅಂದ್ರೆ ಕೇ ಕೇಳಿಲ್ಲ ಗೊತ್ತಾತ್ ನನ್ಗೆ ಫೋನ್ ಇತಕೋ ಅಂತ ಕುಂತ ಪಾಯ್ ಹೆಣ್ಣ ಅಂತಂದೆ ಹೋಗ್ ಮಾರ ಹೋಗ ಪೂಜಿ ಮಾಡ್ಯ ಆ ಕಡೆ ನೋಡ್ತಿನ ಕಲಾವತಿ ಒಂದ್ ಇದಕ್ಕ ಇದತತಿ ಆಯ್ ಅಯ್ಯ ಕಸ ಕಸ ಹೊಡಿತಿಲ್ಲ ರಿಬೀಪ್ ರಿಪಿ ಹೋಗಿತಿತ್ತಿಲ್ಲ ஏன்னா பூஜை கீஜி மாத்தி இல்ல ஏன சொல்ல மந்தி தோர் கண்டி படத்தில ஆஹ் நடிவா தங்கி ஏதாவது ஆஹ் ரொட்டி ஹஞ்சே நானே தங்கிய நந்தி ரோனே ஒன்ஸ்வல் ஓத்து அமேல்தாடி பூஜை மாதன்க்கித்த மந்தி நோட்தல்ல ಏವ ನಮ್ಮಲ್ಲಿ ಕಲ್ಲವ ಏನ್ ಆಚಾರ ಹೇಳ್ತಾಳ ನೋಡ್ತೀನ ಮಗಳಿನ ಆ ಮ್ಯಾಗ ಅವತ್ತು ಬಂದ್ರೆ ಮಂಗಿ ಸಳ ಅಂದಂಗಿಲ್ಲ ಅನ್ರಿ ಯಾ ಯಾವ ತಂಗಿ ಯಾಳ್ ಯಾವ ಆಳ್ತುವ ಅಪ್ಪ ಇನ್ನೊಂದ್ ಎರಡು ನಿಮಿಷ ರೇಟ್ ಆಗಿದ್ರೆ ನಮ್ ಹೋಗ ಗೊತ್ತಾಗ್ಬಿಡ್ತಿ ಏನ ಜೊತೆ ಮಾತಾಡಕತಿ ಅಂತ ಏನ ಕ ಕೊಡ್ರಿಲಿಲ್ಲ ಐತಿ ಅಕ್ಕತಿನಿ ಯಾವ ಎಲ್ಲಿ ಹೇಳ್ತಾನ ದ ಆಡ್ಕೊಂತ ಆಡ್ಕೊಂತದ ಮೆಟ್ಲುಗಟ್ಟಿ ಮ್ಯಾಗ ಬಂದ್ ನಿಂತಿದ್ದ ஆஹ் நான்கொந்து இட்ட முக்கித்து அய்யாத்தே குண்டாடே கொடுகுன கூட கொட்ரி சக்கர கொட்ரீ பாப்பா நீ எஸ்டாத்தி பாரே உடுகு அட்ஸதே உடுக முக்கி தோழதே ஜக்கா மாடதே தெரி எறே அங்கி விச்சத அங்கித கொட்ரி கொட்ரி அல்ல ஜு காட்டிவா எதோ தான் கொட்ரி அல்ல ிவ இனா இவாயி தீண்ட நென நோட ಹಾ ನೋಡ್ತೈತಿ ನೀನ ನೋಡ್ತೈತಿ ಆಯ್ ಅಯ್ ಆಯಾ ದಿನ ಜುಟ್ಲಾ ಇಟ್ಕೊಂಡು ಕುಂತೈತಲ್ಲ ಅಲ್ಲ ಬಿಟ್ಕೊಂಡ ಅಂತಂದು ನೋಡ್ತಿದೈತಿ ಪುಣ್ಯಕಾ ಹುಡುಗ ಜುಟ್ಲು ಬಂದಿಲ್ಲ ಏವಾ ನಮ್ಮಂಗ ಏನಂತ ನೋಡದ ಅದ ನಿಮ್ಮ ಸಣ್ಣಮ್ಮ ಏನಂತ ನೋಡ ಆ ಬಾ ಗುಂಡ ಗುಂಡಾ ಬಾ ಇಲ್ ಗುಂಡಾ ಅಲ್ಲ ಈಗೇನು ನೋಡಿದ್ರೆ ಇಷ್ಟತನ ಶಂಕರಮ್ಮ ಏನ ಊರಿಗೆ ಹೋಗೇ ಬಿಡ್ತಾಳ ಅಲ್ಲತಿ ಮಾಡಿಲ್ಲ ಈಗ ನೋಡಿದ್ರೆ ತುಟ್ಕೊಂಡ್ವಲ್ಲ ಬಿಟ್ಕೊಂಡ್ವಲ ಆ ಹುಡುಗನೇ ತಗೊಂಡ ನಿಂತ ಹಾಯ್ ಕಳ ನನ್ನ ನೋಡಿ ಏನು ಆಗಕತ್ತೈತಿ ಅದ ಕಳ ಆ ಕಲೀ ீனேண்ட நீனே ஜிந்திரவ நம்ம அம்மா நீனே அல்ல ஜிட்ல அம்மல்ல மகவ அய்யா ஏன்வாக்கா சங்கிரம நீனே அந்தி நான் இஷ்ட் திவ்ஸாங்க தீவி அன்னோதேக்க நீனே சங்கிரம ஆஹ் வா ஜாம்பிலேர ஆஹ் குடஸ் தான் கொட்ரி ஆகலே குடிலவ உச்சி ஓகே நோட் தப்பாத்தி தகத விட ஆஹ் கொட்ரி ஜெய்கா நானே சகணினா ஓட்டி கணக்வ குழற இஷ்டிப்போக இது மடவி இவ்ர நம்ம நீர் ஒன் வார வார்த்தே அல்ல இட தூண்டர ஓட்டி ஆக தோகி அல்ல கண்தூரி குழாற படிபாய்வா ஆஹ் ஜெயநத்வா கூழ தின்பக்கேர் கூழு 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 கூழ அந்தவா இவா சோடுவா நீங்க குடசவ் ஏனாலப்பாத்த இல்லை இது உதுக்கி தனிச்சிட்டு இழி பட்டன அக்க நான அய்யா ஜெய்ய ஜெய்ய கடி தெளி சிட்டு பட்டன சாத்தார ஏனே தெளி சீட்டி அன்ன ஜிண்ட் மக்கோம் ஜெய் அந்த அன்னத கடிமக்கிவா தென்கூதா தெளி பலிங்கிட்டி தவ நானு நோடீனா இன் திந்தவ ஜுளா இட நன்கா தெளி நோ இல்ல சீட்டி சீட்டினு இல்ல

ಸುಮ್ಮನೆ ಬಂದಂಗೆ ಆತನ ಮತ್ತು ನಾನೇ ಹೆಂಗೆ ಕರೀರಿ ಪಾಯ್ಗೆ ಫೋನ್ ನೋಡಿದ್ರೆ ಒಬ್ಬೊಬ್ಬ ಬುಲಾಕನ ಏನದ ಬುಲಾಕ ಬುಲಾಕ್ ಮಾಡಿಟ್ಟ ನಂಬರ್ ಏನು ಮಾಡಿ ಪಾಯ್ಗೆ ಇತ್ತಾಗ್ರೆ ಯಾರು ಇಲ್ಲ ಮಾತಾ ಈಕಿ ಬಾಯಿ ಬಡ್ಕಿ ಕಲ್ಲಮ್ಮ ನೋಡಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಏನು ಊರಿಗೆಲ್ಲ ಡಾನ ಡನಲ್ ಡಾನ ಡಾನ ಡನಲ್ ಗಂಟಿ ಹೊಡ್ತೇವೆ ಹಾಂ ಗೌಡ್ರ ಕೆಲವತ್ತಿರು ಮನೆಗೆ ಬಂದಿದ್ರೆ ಹಾಂ ಗೌಡ್ರ ಕೆಲವತ್ತಿರು ಮನೆಗೆ ಬಂದಿದ್ರೆ ಹಾಂ ಗೌಡ್ರ ಕೆಲವತ್ತಿರು ಮನೆಗೆ ಬಂದಿದ್ರೆ ಅಂತಂದೆ ಏನ್ ಮಾಡ್ಲಿಗ ದ್ಯಾಮಿ ಹೇಳ್ದಂಗೆ ಏನಾರ ಕುಚ್ಚು ಕುಚ್ಚು ನಡ್ಸಿ ಶಾಣಿಕಿ ಕಲಾವತಿ ದ್ಯಾಮಿ ಹೇಳ್ಕಂಗೆ ಸುಳ್ಳ ಹೇಳ್ತಾನೆ ನಾನು ಮುಂದೆ ಹಾ ಒಂದು ಲೆಕ್ಕನಾದ್ರೂ ಒಂದಲ್ಪ ಮಾರಯ ಹಾ ಹೋಗೋ ಮಾರಯ ಏನಂತ ಸಿಗ್ನಲ್ ಕೊಡ್ಲಿಕ್ಕೆ ಹೀಗೆ ಕಲಾವತಿ ಹೊರಗೆ ಬರ್ಲಿ ಅಂತಂದ್ರೆ ಅದಾಳು ಮನೆಯಾಗ ಇಲ್ಲ ನೋಡ್ತಂತಿ ಅದಾಳು ಮಾರಯ ಬಾಗ್ಲಾ ತೆಗದೈತಿ ஏன்தி கொள்ளி கம்மிங் ஓதிரல அந்தத்தி அந்த ஒடக்கடி அல்ல அல்பாக்கி மத அந்தோட அதுக்கரா கல் தார்லி தின காசிடுதானாக்கி தின காசிடுதான இத்தர் நீட்டங்கூக் தூக்கி தாக்கு ஓகே நோட் பண்ணாருத்தர் கல் த ி ஜனே பரபரிகர்த்த தின எஸ்டிட்டிர் தானே ஹீஹிப்தி சிவங்க எல்லா இவத்த பரபரீ ஜோத்க நோட்னாச்சின மூவ முனக்குல இல்ல மம் யாது இல்ல ஏன்னில வந்திராக்கி நோட் இல்ல நோட்லே கேங்கல நோட்லேங்க பிஸ்தி ஜடத்தா ஜட்ர எதல் நோட மார்த்தரி நான்கு இன்னொரு சரி ஒது கட்லி மூலி அந்த ಬಡಗಿನ ತೋಣಕ್ಕ ಹೇರ್ತಾ ಹೇರನ್ ಅಂದ್ರೆ ಇನ್ನೊಂದ್ಸರಿ ನಮ್ಮನಿ ಕಡೆ ಹದಿರಾ ಬರ್ತದೆ ಏನೇ ತೀರ ದಿನ ಅರ್ಧ ಅರ್ಧ ಲೀಟ್ರ್ ದಿನ ಅರ್ಧ ಅರ್ಧ ಲೀಟರ್ ಹಾಲಿ ಹಿಗ್ಗಿ ಈಗಿ ಹಿಗ್ಗಿ ಹೋಗತ್ತಂ ಬರ್ಲಿ ಗೊತ್ತಾ